அருமையான நண்பர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடமானது கிறிஸ்தவ பிரபல இசை அமைப்பாளர் அண்ணன் ஜே கூலிங் ராசையா அவருடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நினைவிடமானது திருச்சி கிறிஸ்டோபர் சிஎஸ்ஐ சபையின் வளாகத்தில் இந்த கல்லறை தோட்டம் இருக்கிறது. அங்கேதான் அண்ணன் கூலிங் ராசையா அவருடைய கல்லறை இருக்கிறது. அண்ணன் கூலிங் ராசையா அவர்கள் 1974ஆம் ஆண்டு அதற்கு முன்னர் இருந்தும் அநேக பாடலுக்கு இசை அமைத்திருக்கிறார்கள். மிகவும் பிரபலமான கிறிஸ்தவ பாடலுக்கு இசை அமைத்தவர் அன்பு அண்ணன் ஜே கூலிங் ராசையா அவர்கள். இவர்களுடைய ஸ்பெஷல் என்னவென்றால், இவர்களுடைய அந்த இசை கம்போசிங் எந்த விதமான பிழை இல்லாமல் மிகவும் அருமையாக அந்த நோட்ஸ் பிரகாரமாக அவர்கள் இசை அமைப்பார்கள். ஆகையினால் இவர்கள் இசை அமைத்த பாடல்கள் இன்று வரை பிரபலமான பாடலாக இருக்கின்றது. இவர்கள் அதிகமாக இசை அமைத்த பாடல்களை எழுதியவர் காலம் சென்ற அம்மா மேரி லாசரஸ் அவர்கள். அவர்கள் எழுதிய அநேக பாடல்களுக்கு இசை அமைத்தவர் அன்பு அண்ணன் ஜே கூலிங் ராசையா அவர்கள். அது மட்டுமல்லாமல் அண்ணனுடைய புகழ் என்னவென்றால், இங்கே பணி செய்ய வந்த மிகவும் பிரபலமான ஆயர்கள், ஐயர்வாள்கள், இன்னும் பிஷப்மார் இவருடைய இசை திறமையை மிகவும் அருமையாக பாராட்டியுள்ளார்கள். அந்த அளவுக்கு மிகவும் நேர்த்தியாக அருமையாக இசைக்கக்கூடிய இசை அமைப்பு செய்கிறவர் அன்பு அண்ணன் ஜே கூலிங் ராசையா அவர்கள். இவர்கள் அருமையாக பியானோ, அக்கார்டின் பியானோ மிகவும் முறைப்படி நோட்ஸ் பிரகாரமாக அந்த இசைக்கருவிகளை வாசிக்கிறவர்கள். ஆகையினால் இவர்கள் இசைத்தட்டில் மிகவும் அருமையாக எளிமையாக இசை அமைத்து இவர்கள் அநேக பாடலுக்கு இசை அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் மிகவும் பிரபலமான கிறிஸ்தவ பாடலாக இன்றும் அருமையாக யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இவர்கள் இசை அமைத்த அநேக பாடல்கள் இருக்கின்றது. அதில் ஒரு சில பாடல்களை உங்களுடைய கவனத்திற்காக நான் சொல்கிறேன். இவர்கள் இசை அமைத்த பாடல் துதியுங்கள் தேவனை, மிகவும் அருமையான பாடல். துதியுங்கள் தேவனே, வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும், கர்த்தரை நான் எக்காலத்திலுமே, இந்த பாடல். மங்களம் நித்திய மங்களம், மிகவும் அருமையான ஒரு பாடலாகும். இதுபோக அநேக பாடல்களுக்கு கொயரில் அநேக மக்களுக்கு இவர் அதிகமாக இசையை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போனால் இவர்கள் இசையமைத்த அநேக பாடல்கள் உண்டு.
அது நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அநேக பாடல்கள், இவர்களுடைய பாடல்கள், இசையமைத்த பாடல்கள் இன்றும் HMV இசைத்தட்டில் அருமையாக இவங்க இசை அமைத்திருக்கிறாங்க. மிகவும் பிரபலமான ஒரு பாடல், மிகவும் அருமையான பாடல், இன்று வரை புகழ் வாய்ந்த பாடல், அண்ணன் இசையமைத்த பாடல் வந்து இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன். இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன் இயேசுவின் திருப்பாதத்தில், காலை முதல் மாலை வரை காக்கும் கர்த்தர் நமது இயேசு, காலை தள்ளாட என்றுமே விடார். இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன் இயேசுவின் திருப்பாதத்தில். மிகவும் ஒரு அருமையான பாடல், இன்று வரை பிரபலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அதிகமாக காலத்தால் அழியாத கிறிஸ்தவ பாடல்களுக்கு இசை அமைத்தவர் அன்பு அண்ணன் ஜே கூலிங் ராசையா அவர்கள். அவர்கள் மரித்தாலும் இன்றும் அவருடைய இசையானது அநேக கிறிஸ்தவர்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அன்பு அண்ணன் ஜே கூலிங் ராசையா அவர்கள் மரித்தாலும் இன்றும் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் இசை வழியாக பாடல் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதே உண்மை. நன்றி.